ஆஞ்சநேயரின் வீரம் மற்றும் வலிமை பற்றி நாம் நன்கு அறிவோம். கடினமான சூழ்நிலைகளிலோ அல்லது பயம் அதிகரிக்கும் தருணங்களிலோ அனுமனின் பெயர் மற்றும் மந்திரத்தை கூறும் பழக்கம் பலருக்கு இருக்கிறது. பயம் மட்டுமின்றி அனுமனிடம் அர்ப்பணிப்பு, குருபக்தி, புத்தி கூர்மை என ஏராளமான சிறந்த குணங்கள் இருக்கின்றன. வலிமைக்கும் சக்திக்கும் ஆதாரமாக இருப்பது அனுமன்தான். எனவே அவரின் மந்திரத்தை உச்சரிப்பது எந்த வகை பிரச்சனையை சமாளிக்கும் ஆற்றலையும் உங்களுக்கு வழங்குகிறது. அனுமன் மந்திரம் கூறுவது உங்களை நெகிழ்வாக உணரச் செய்வதோடு தற்போதைய கடினமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வரும் ஆற்றலையும் உங்களுக்கு தருகிறது. கடுமையான ஆரோக்கிய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட அனுமன் வழிபாட்டால் மீண்டு வர வாய்ப்புள்ளதாக நம்பப்படுகிறது.